அதாவது பொதுமக்களுடைய போராட்டம் மூன்றாவது நாளாக தொடர்ந்து நடைபெற்று வந்துட்டு இருக்கு. குறிப்பாக கடந்த இரண்டு நாட்களை விட இன்று சேலத்துல வரலாறு காணாத அளவுல வந்து இந்த இந்த போராட்டத்துல வந்து பொது பொதுமக்கள் கலந்துக்கிட்டாங்க. அதாவது இந்த மாணவர்கள் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து பொதுமக்கள் வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நீங்கள் இந்த காட்சிகளை பார்க்கலாம் எனக்கு பின்பாக. குறிப்பா பொதுமக்களுடைய கூட்டம் தான் அதிகம். குறிப்பா கடந்த இரண்டு நாட்களை விட இன்று நடைபெற்ற இந்த இந்த போராட்டத்தில் வந்து பொதுமக்கள் அதிக அளவில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதே போல மாணவர்கள், பெண்கள் என குடும்பத்துடன் வந்து அனைவரும் வந்து அனைவரும் வந்து கலந்துக்கிட்டாங்க. தங்கள் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து பல்வேறு தரப்பினரும் பல்வேறு அமைப்பினரும் தொடர்ந்து வந்து ஆதரவு கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தற்போது இந்த போராட்டக்காரர்கள் நம்ம இணைஞ்சிருக்காங்க. அவர்களுடைய கருத்துக்களையும் நாம் இப்போ நம்ம கேட்கலாம். தம்பி, நீங்க சொல்லுங்க, கடந்த மூன்று நாட்களாக இந்த போராட்டங்கள்ல ஈடுபட்டு வந்துட்டு இருக்கீங்க. இப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க நீங்க இப்போ?
சார் சார் இப்போ வந்து நாங்கள் மூணு நாளாக இங்கே தான் இருக்கோம். நைட்டு எல்லாமே நைட்டு எல்லாமே இங்கே தான் ஸ்டே பண்ணிட்டு இருக்கோம். நைட்டு எல்லாம் மூணு நாள் நைட்டு இங்கே தான் ஸ்டே பண்ணிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் ஒரு எந்த தகவலும் வரல. நம்ம சிஎம்மும் போய் பேசியிருக்காங்க, ஆனால் அதில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. வெறும் ஏழு நிமிஷம் தான் பேசியிருக்காங்க. அந்த ஏழு நிமிஷத்தில் என்ன பேசுனாங்கன்னு தெரியல. நாங்கள் எங்களுக்கெல்லாம் தொண்டை தண்ணியே இதாக இல்லைச்சு, வேறு எங்கெல்லாம் பேச்சு கூட இல்லை. மூணு நாளாக தமிழ்நாட்டுக்காக நாங்கள் கத்திட்டு இருக்கோம், விவசாயத்துக்காக தான் கத்திட்டு இருக்கோம். ஆனால் இதனால் ஒரு பிரயோஜனமும் எடுக்கும் கிடையாது. இது என்ன ஆட்சியிலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல.
கடந்த ரெண்டு நாளா போராட்டத்துக்கு அப்புறம் இன்றைய போராட்டம் எப்படி இருந்துச்சு? இன்னைக்கு காலையில இருந்து என்ன மாதிரியான போராட்டங்கள் நடந்துச்சுங்க?
அது ரெண்டு நாளாக மாணவர்கள் இருந்தாங்க. இன்றைக்கி வந்து சேலம் மாவட்டத்தில் அனைத்து வணிகர்கள், லாரி உரிமையாளர், இந்த மாதிரி பல சங்கங்கள் எங்களுக்கு வந்து துணை வந்திருக்காங்க. துணை வந்து இன்றைக்கி பெருமளவு ரெண்டு நாள் இருந்ததோட இன்றைக்கி பயங்கரமான கூட்டம், நல்ல ஒரு ஆதரவு. அதாவது ஜாதி மதம் பார்க்காம, அதாவது ஒரு இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் இந்த மாதிரி பார்க்காம எல்லாரும் எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. சாப்பாடுலேருந்து எல்லாமே வந்தது. ஆனால் நாங்கள் கேட்குறது எங்களோட உரிமையை தான் கேட்குறோம். தமிழருக்கு நாங்கள் வேறு எதுவும் கேட்கல, இப்போ கணம் பாசு கேட்கல. எங்களுக்கு தேவை எங்களோட உரிமையை விட்டு கொடுங்கன்னு தான் கேட்குறோம். நாங்கள் வந்து மாட்டு கூட விளாடுறோம், எங்களை விளாட விடுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். அதனால் தயவு செஞ்சு இதுக்கான இதை முடிவை சிஎம்ஓ இல்லை நம்ம பிஎம்ஓ இதை எடுக்கணும். அதுக்கு வந்து நீங்கள் வழி செய்யணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். சொல்லுங்கள்.
குறிப்பா முதல்வர் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா இது ரெண்டு நாள் நல்ல முடிவு வரும் சொல்லி அறி அறிவிச்சிருக்காங்க. அதே போல பாத்தீங்கன்னாக்கா மத்திய அரசு வந்து அந்த காட்சி பட்டியலிருந்து காலையை நீக்குகிற நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு தகவலும் கிடைச்சிருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு எப்படி எப்படி நினைக்கிறீங்க நீங்க?
இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு இப்போதைக்கு வந்து கூட்டத்தை கலைக்கிறதுக்கு அவங்க சொல்லக்கூடிய இதாக இருக்கலாம். ஆனால் இதை வந்து எடுக்கணும்னு முடிவு பண்ணால் உடனே எடுத்துடலாம். காட்சிப்பட்டியிலேருந்து ஏன் காளையை மட்டும் சேர்த்துனாங்க, பசுவை சேர்த்தலாமே. காளையை மட்டும் சேர்த்து எங்களோட இன அதாவது இனவிருத்தி வந்து இந்தியாவில் தான் அதிகம். அதை கெடுக்கணுங்கிறதுக்காக தான் இதை இதை வந்து பண்ணுறாங்க. எங்களுக்கு தான் காட்சிப்படுத்தும் பட்டியலேருந்து காளை மாடை நிறுத்தணும். இல்லையா நாய் பூனை எல்லாத்தையும் சேர்த்துங்க, எங்களுக்கு எதுவுமே வீட்டில் வேணாம். ஏன் காளையை மட்டும் சேர்த்துறீங்க? தமிழங்களை இழிச்சவனா போயிட்டாங்களா? எங்களுக்கு அதை மட்டும் எடுக்கணும், ஜல்லிக்கட்டு நடக்கணும். அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசும் மத்திய அரசும் இது பண்ணணும். இல்லையா எங்களுக்கு மத்திய அரசும் தேவையில்ல, தமிழ்நாடு அரசும் தேவையில்ல. நாங்கள் தனிப்பட்ட முறையில் காளைகளை நடத்துவோம். அது எங்களோட உரிமை, எங்களோட பாரம்பரியம், எங்களோட வீரம்.
கோபால், அதாவது இந்த போராட்டக்காரர்களுடைய கருத்து.
குறிப்பா சேலம் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலையில சேலம் மாவட்ட ஆட்சியர் முன்பாக ஏராளமான பொதுமக்கள் குவிஞ்சிருந்தாங்க. குறிப்பா பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இந்த பகுதியில் குவிஞ்சதால காலை முதலே இந்த பகுதியில் வந்து முற்றிலுமாக தொலைத்தொடர்பு சாதனங்கள் அனைத்தும் வந்து செயலிழந்து போனது. அதே போல காலை முதலே வந்து இந்த இந்த பகுதியில் காளைகளை இந்த போராட்டத்தில் வந்து அவிழ்த்து விட்டு தங்களுடைய எதிர்ப்புக்கு தெரிவிச்சாங்க. அதே போல சண்டை சண்டை கோழிகளை சண்டை சண்டை சேவல்களை விட்டு தங்களை காட்சி காட்டினாங்க. அதே அது மட்டும் இல்லாம சிலம்பாட்டம் உள்ளிட்ட பல்வேறு தமிழர்களுடைய பாரம்பரிய கலைகளும் இந்த போராட்டங்கள்ல வந்து நிகழ்த்த காட்டப்பட்டன. தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன் பழமையான கல்வெட்டுக்கள் எல்லாம் இங்கு கண்டுபிடிக்கப்பட்டது. குறிப்பா இந்த ஜல்லிக்கட்டு அந்த அந்த காலத்தில் இருந்து இருந்தது என்பதற்கான பல்வேறு கல்வெட்டுக்கள், அதே போல பல்வேறு பழங்கால நாணயங்கள் எல்லாம் சேலத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்டது என்பது வரலாறு உண்டு. ஆனால் இன்று இந்த ஜல்லிக்கட்டுக்காக நடைபெற்ற சேலத்தில் ஆர்ப்பாட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் சேலத்துடைய வரலாற்றிலே இதுதான் முதல் முறை எவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம் வந்து இங்க முதல் முறையாக நடந்திருக்குது. குறிப்பா எந்த ஒரு அரசியல் தலைமையும் இல்லாம, யாருடைய தலைமையும் இல்லாம மாணவர்களை ஒன்று திறந்து இந்த நடந்த ஜல்லிக்கட்டுக்கான தம் தமிழர்களுடைய பாரம்பரியத்தை காப்பாற்றணுங்கிறதுக்காக அனைத்து அனைவரும் சேர்ந்து இந்த போராட்டங்களை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சேலத்திலிருந்து அந்த மத்திய அரசு அதாவது நேற்று வரை வந்து அறவழியில போராட்டம் நடத்தி வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கு அந்த போராட்டமானது நேற்று இந்த பகுதி, அதாவது பெங்களூரிலிருந்து காரைக்காலுக்கு செல்லக்கூடிய அந்த ரயிலை மறைத்து தொடர்ந்து தற்போது வரை அந்த போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வந்துட்டு இருக்கு. இதனால அந்த பகுதியில் செல்ல வேண்டிய ரயில் மார்க் ரயில் அந்த அந்த மார்க்கம் வழியாக செல்லக்கூடிய ரயில்கள் அனைத்தும் வந்து மாற்று வழியில் சென்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அந்த ரயில் மறியல் போராட்டமும் பொதுமக்கள் சிறைப்பட்டு நடத்தி வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சேலத்துடைய பல்வேறு பகுதிகளில் இன்று காலை முதலே பல்வேறு பகுதிகளில் கடையடைப்பு நடந்து நடந்துச்சு. அதே போல வந்து பல பகுதிகளில் வந்து சாலை மறியல், குறிப்பாக பைபாஸ் தேசிய நெடுஞ்சாலை பகுதிகளில் தொடர்ந்து வந்து தற்போது வரை சாலை மறியல் போராட்டங்கள் நடைபெற்று வந்துட்டு இருக்கு. குறிப்பா சாலைகளில் வந்து காளைகளை அவிழ்த்து விட்டு தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் நம்மிடையே பலர் இணைஞ்சிருக்காங்க. நீங்க சொல்லுங்க, இன்று காலை இந்த ஆர்ப்பாட்டங்களில் கலந்துட்டு இருக்கீங்க. குறிப்பா இந்த ஜல்லிக்கட்டான விஷயங்கள் ஏன் இவ்வளவு பெரிய விஷயமா இப்போ கருதப்படுது இப்போ?
சார், நாங்களும் விவசாயி தான் சார். நாங்கள் விவசாயத்தில் வந்து மொத்தமும் வந்து இன்றைக்கி தான் நின்றுட்டுருக்கோம். நாங்கள் வந்து மூணு நாலு நாளாக இதே நின்றுட்டுருக்கோம். நாங்களும் விவசாயி தான். ரெண்டு மாடை விற்றுட்டு தான் இங்கே வந்தோம். ஏன் இந்த காளைகளுக்கு இந்த மாதிரி நிலமை? நாங்கள் ஒருத்தர் வந்து அடிமாடாக போய் வேலை செய்கிறதுக்கு நாங்கள் ஏங்க ஏன் விவசாயத்தை பண்ணி நாங்கள் ஏன் வாழக்கூடாது? எங்களை வாழ வைங்க. நீங்கள் எதுக்கு கவர்மெண்ட்டுன்னு அப்புறம் எதுக்கு நடத்துகிறீங்க? எங்களுடைய சோத்துக்கே இல்லாமல் அப்புறம் என்னங்க நீங்கள் பண்ணுறீங்க? எதுக்கு எங்களுக்கு ரேஷன் அரிசின்னு போடுறீங்க? அதில் என்ன இருக்குது? இன்றைக்கு வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே இல்லை. பாருங்கள்.
குறிப்பா இன்று நடைபெற்ற இந்த போராட்டங்களை பார்த்தீங்கன்னா அதிக அளவுல பெண்களும் கலந்துக்கிட்டாங்க. குறிப்பா தங்களுடைய குழந்தைகளுடன் குடும்பத்துடன் இந்த போராட்டங்கள்ல கலந்துக்கிட்டு மத்திய அரசுக்கு எதிராக தங்களுடைய எதிர்ப்புகளை வந்து பதிய வச்சாங்க.